வணக்கம் அன்பிற்கினிய யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். உழவர் தினம் மற்றும்திருவள்ளுவர் தினம் நமது யூடியூப் சேனல் சார்பாக ஒரு விழாவாக நாங்கள் இதை தொகுத்து வழங்கினோம். உலகப் பொதுமறை திருக்குறள், அதன் வழியிலே நாம் பயணிப்போம் என்பதை வலியுறுத்தி இந்த நிகழ்விலே 1000 நபர்களுக்கு துண்டு பிரச்சுரம் மூலம் வலியுறுத்தப்பட்டது திருக்குறள் பயில. மேலும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக சுமார் 120 நபர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி நாங்கள் சிறப்பு செய்தோம். இந்த நிகழ்விலே ஏராளமான பொதுமக்களும் மாணவ செல்வங்களும் ஆசிரிய பெருந்தகைகளும் கலந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் தொகுப்புகளை ஒரு பதிவு வழியாக காணொளி வாயிலாக நாங்கள் பதிவு செய்துள்ளோம். மேலும் சில புகைப்படங்களையும் தொகுத்து இங்கே வழங்கியுள்ளோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். யாவரும் இதை கண்டு களிக்குமாறு உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
தம்பி, தம்பி, பூதத்தங்க வாயா. பேங்க் ஆபீசரா வருவேன்.
ஒரு போட்டோவே.
மரக்கன்று வழங்குகின்ற நிகழ்வு. தம்பி, வாங்கிக்க. இலவச மரக்கன்று வழங்கிட்டு இருக்கோம். நல்ல நாள் அது உங்க கையில கிடைக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். நல்ல நாள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மரக்கன்று, இலவச மரக்கன்று யாருனாலும் வாங்கிட்டு போகலாம். வாங்குறவங்க பாக்கியவான். நல்ல நாள் அதுமா மரங்களை நேசிக்கிறவர்கள், மரங்களை வைக்கிறவர்களுக்கு வீட்டில்
கட் பண்ணி கட் பண்ணி இருக்கும்.
உலக பொதுமறை வழிநடத்தும் உலக சமாதானம் பெறுவோம்.
கொடுக்குற மாதிரி எடுத்தா.
மதம், இனம், மொழி, தேசியம் இலவச மரக்கன்று அப்படியே வழங்கிட்டு இருக்கோம். நல்ல நாள் அதுமா அப்படியே வந்து இலவச மரக்கன்றுகளை வாங்கிட்டு போங்க. வீட்டுக்கு நல்லது. நல்ல நாள் அதுமா வச்சேன்னா வீடெல்லாம் செழிப்பா இருக்கும். துட்டு கஷ்டமே வராது. வாங்க ஐயா, இலவச மரக்கன்று வழங்கிட்டு இருக்கோம். துட்டு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வாங்கிட்டு போய் அப்படியே வந்து வச்சிடாதீங்க. கொஞ்சம் இந்த நல்ல நாள் அதுமா லேசா ஒரு அரடி குழிய தோண்டி
விஷயத்தையும் போட்டோ எடுக்க எல்லாத்தையும் எடுத்துருவோம். வீடியோ
இந்த வரேன் சார்.
வச்சேன்னா வீடு பாலா பொங்கும்,
அப்படியே அப்படியே
என்னன்னா அது வீடியோ. அது
செல்வம் கொழிக்கும்.
அப்படியே இருங்க sir.
நம்ம பெரியவங்க சொன்னதை அப்படியே வழி நடத்தணும். வாங்கம்மா, நீங்க மாலை போட்டிருக்கீங்க.
Okay sir, okay sir, thank you thank you.
அங்க நம்ம டேக்கொண்டா அப்படியே பெரிய கலைஞர், பெரிய அவார்டுகள்லாம் வாங்கி கராத்தையில பெரிய பெரிய அவார்டுலாம் வாங்கி.
பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க மேடம், அப்படியே பாருங்க. Right sir, okay, thank you thank you thank you.
ஆமா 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 தம்பி சாருக்கு கொடு. அவர் வாங்காத அவார்டே கிடையாது. அன்பு நண்பர் அன்புக்குரிய ஸ்டீபன் எலக்ட்ரிக்கல் மேன் அவர்களே அன்போடு வருக வருக வரவேற்கிறோம். இலவச மரக்கன்று வழங்கிட்டு இருக்கோம்.
Master நீங்கள் இல்லைங்க.
அழகா வாங்கிட்டு போலாம். வீட்டுல வச்சேன்னா பால் பொங்கும், ஓயாம அதுதான் சொல்லணும், சொல்ல வேண்டியதுதான் கட்டாயம்.
இங்கே பாருங்க.
திருவள்ளுவருடைய
ரைட், thank you. இங்கே பாருங்க.
பெயரில் அந்த உலக பொதுமறை திருக்குறள் நாயகன் பெயரில் இதை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
Thank you sir, thank you thank you. Thank you.
அன்புக்குரிய பாக்கிய எலக்ட்ரிக்கல்ஸுடைய நேசராஜ் அவர்கள் மற்றும் கண் ஆர்வங்களோடு இணைந்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமாம்,
நன்றியா சார், நன்றி சார்.
நான் கட் பண்ணி கட் பண்ணி இருக்கும்.
உலக பொதுமறை வழிநடத்தும் உலக சமாதானம் பெறுவோம்.
சரி சரி, அவர் அவருக்கு கொடுக்குற மாதிரி எடுத்தா இல்லை.
மதம், இனம், மொழி, தேசியம்,
அவ்வளோதானே. போட்டோ எடுத்தே முடிஞ்சு நம்ம டீ எடுத்துட்டு போகணும். உங்களுக்கு டீ எடுத்து சார்
ஆ இல்லை இருக்கட்டும், அது நிறைய இருக்கும் இன்னும்.
இருக்கா? அடுத்து
கொடுத்துட்டேன்.
நான் எடுத்தது இன்னொரு தடவை என்ன எடுத்துருவீங்களோ?
ஆ ஆ
நமக்குள்ளது வந்தாலும் சரி வராட்டாலும் நம்ம எந்த காலத்தில் போட்டோ எடுக்கணும்னா. இங்கே பாருங்க சார், thank you.
Photo நிற்க கூச்சமாக இருக்குது.
அது சரி, நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதால என்ன பாடுபடுத்திருப்போம் நாங்கள். சார் இங்க பாருங்க ப்ளீஸ். சார், ஒரே ஒரு போஸ் இன்னும் ஆமாம், கொடுங்க.
வாங்க, அப்படியே வாங்கி போங்க. மரக்கன்றுகள் போன உடனே வச்சேன்னா
இங்கே பாக்கீங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி போடுங்க சார்.
கொஞ்சம் அதுக்கு ரொம்ப செலவழிக்க வேண்டாம்.
மறக்கணும் மறக்கணும். அவ்வளோதான் sir. Okay okay, done done.
ஒரு அரை அடியில குழி தோண்டி உள்ள அழகா வச்சேன்னா நல்ல நாள் எதுவும் அதை வைக்கும் போது வீடெல்லாம் செழிப்பா இருக்கும். துட்டு கஷ்டமே வராது.
சார் இங்க பாருங்க.
பழம், காய்கறி எல்லாம் மரக்கன்றுகளும்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம். Right, thank you thank you thank you. அடுத்து சார் வாங்க.